பெங்களூர் ஸ்ரீராமபுரம் சத்ய சாய்பாபா நகர் சத்திய சாய்பாபா நல சங்க அரங்கத்தில் லிட்டில் பிளவர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் இணைந்து தமிழ்நாடு அரசின் ஆதரவுடன் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மெகா வேலைவாய்ப்பு முகாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடத்தியது. இதில் ஏராளமான இளைஞர்கள் பங்கு பெற்று வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் வேலை வாய்ப்புகளை பெற்றனர். இதில் தமிழ்நாட்டின் டான்சன் மேலாண் இயக்குனர் ஷா நவாஸ் கான், கல்வியாளர் மதுசூதன பாபு, லயன் டாக்டர் ஜி மோகன், லயன் சாரதா மோகன், தொழிலதிபர் துரை தர்மலிங்கம், லயன் ராமச்சந்திரன், லயன் அனிதா ஜெய்சங்கர், லயன் மாலாசி, லயன் நவீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உயர்நிலைப்பள்ளி, கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம், லயன்ஸ் கேபிட்டல் பெங்களூர் மற்றும் டான்சம் தமிழ்நாடு அரசின் டிட்கோவின் டான்சம் நிறுவனம் உள்ளிட்ட global connect career global career connect உள்ளிட்ட நிறுவனங்கள் சார்பில் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு பலரும் ஒத்துழைப்பு நல்கியிருந்தாலும் கூட இந்த விழா இத்துணை அளவிற்கு சிறப்பாக நடைபெற்று பலரும் வேலைவாய்ப்பை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த ஒரு பேராளர் என்று சொன்னால் லிட்டில் ஃப்ளவர் உயர்நிலைப் பள்ளியின் செயலாளர் திரு மதுசூதன பாபு அவர்கள். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடத்துவதற்கு ஒரு யோசனையை சொல்லி இப்படி நடத்தலாமே என்று சொல்லி என்னை ஊக்கப்படுத்திய திரு டாக்டர் ஷா நவாஸ் கான் ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றியோடு அவருக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் அவருடைய அந்த டான்ஸ் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், கடந்த ஆண்டு நாங்கள் கர்நாடக தமிழ் தமிழர்கள் சந்திப்பு என்ற ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த கூட்டத்தில் அப்போது அவர் அயலக தமிழர் துறையினுடைய ஆணையராக இருந்தார். அவர் வந்து கலந்து கொண்ட போது இங்குள்ள தமிழருடைய பொருளாதார நிலையை கண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்த போது அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டோம். இப்போது அவர் இந்த டான்சன் நிறுவனத்துடைய மேலாண் இயக்குநராக பொறுப்பேற்ற பிறகு எனக்கு நம்முடைய டாக்டர் ஷாநவாஸ் கான் ஐயா அவர்களை அறிமுகப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பு முகாம் நடத்தலாம் என்று அவர்கள் யோசனை சொன்னார்கள். அது நல்ல யோசனையாகப்பட்டாலும் நான் மதுசூதன பாபு ஐயாவிடம் தொடர்பு கொண்டு இப்படி சொன்னபோது அவரும் அதை உள்ளபடியே வரவேற்று இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பான முறையில் விளம்பரப்படுத்தி எல்லாவற்று எல்லா வகையான ஒத்துழைப்பையும் நல்கி இதற்கான முழு முயற்சி எடுத்திருக்கின்றார். எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்ததாக இப்படிப்பட்ட ஒரு முயற்சி நடக்கிறது என்று சொன்னவுடன் நாங்களும் வந்து இணைந்து கொள்வோம் என்று நம்முடைய டாக்டர் மோகன் ஐயா தலைமையிலான அரிமா சங்கம் லயன்ஸ் கேபிட்டல் பெங்களூர் என்ற இந்த கிளை உடனடியாக வந்தார்கள். அதற்கு பேருதவியாக இருந்த நம்முடைய துரை அவர்கள், நம்முடைய ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் மற்றும் அவரோடு இணைந்திருக்கின்ற திரு மாலாஸ்ரீ உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு முகாமை நடத்த வேண்டும் என்று பல ஆண்டு காலம் யோசனை செய்து வந்தோம். ஆனால் அதற்கான தைரியம் கிடைக்கவில்லை. இப்போது அந்த கனவு நனவாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல அருளிலார்க்கு அவ்வுலகமில்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகமில்லை. வாழ்க்கையை நடத்துவதற்கு வேலை என்பது மிக மிக முக்கியம். மனித உழைப்பு என்பது தன்னைத்தானே தகவமைத்துக் கொண்டு இந்த மனித சமூகத்தையும் இந்த உலகத்தையும் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு பொருளாக மாற்றுவதுதான் இந்த நோக்கம். அந்த வகையில் இந்த பூமி நமக்கு தந்துள்ள வளத்தை நம்முடைய அறிவால் அதை ஆட்கொண்டு சிறப்பாக இதை மேம்படுத்த வேண்டும். மனிதர்கள் வாழும் நல்ல ஒரு பகுதியாக இதை மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த வேலையுடைய நோக்கம். அதே போல தொழில் செய்பவர்களும் பலரும் பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி வருகின்றார்கள். இப்படி தொழிலிலும் வேலையிலும் தமிழர்கள் மேலோங்கி வளர்ந்தோங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த வேலையை நாடி வந்திருக்கும் இளைஞர்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கின்றது. ஒரு பக்கம் அவர்கள் பல்வேறு கனவுகளை தாங்கி இங்கு வந்திருக்கின்றார்கள். நாம் இந்த வேலை செய்யலாம், இப்படிப்பட்ட வேலை கிடைக்கும் என்று. ஒன்றை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு நிறைவு செய்யலாம் என்று கருதுகின்றேன். வேலை வாய்ப்பு முகாம்கள் நடத்துவது பெரிதல்ல. அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்கள் உண்மையாக உழைத்து அந்த வேலையை ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன வேலை பெரிய வேலை என்றெல்லாம் ஒரு கணக்கில்லை. அது ஊதியத்தில் வேண்டுமான வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் செய்வதில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு நாம் செய்கின்ற வேலையை திறம்பட நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று அந்த அக்கறையோடு செயல்பட்டால் கண்டிப்பாக இன்றைக்கு நீங்கள் மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கிறீர்கள், நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் மேடைக்கு வந்து அமரும் நிலை உருவாகும். அப்படிப்பட்ட சாதனையாளர்களாக நீங்கள் உருவாக முடியும். அப்துல் கலாம் அடிக்கடி சொல்வார், வேலை தேடுபவர்களாக இருக்காதீர்கள், வேலையை கொடுப்பவர்களாக மாறுங்கள் என்று. ஆனால் வேலையை செய்து பார்த்த பிறகுதான் உங்களுக்கு வேலை செய்யும் தொழில் செய்யும் எண்ணமே வரும். எனவே வேலை செய்து பழகுங்கள், வேலை கொடுப்பவர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்ற அந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த நல்ல நேரத்தில் இந்த நல்ல விழாவில் உங்களை எல்லாம் சந்தித்தல் மகிழ்ச்சி என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்ல வேலை கிடைத்து கை நிறைய ஊதியம் பெற்று இந்த சமுதாயத்திற்கு உலகத்திற்கு பங்காற்ற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை எல்லோருக்கும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களே, வேலை வாய்ப்பிற்காக இங்கே குழுமியிருக்கின்ற தோழர்களே, இது பேசுவதற்காக நேரம் அல்ல. செவ்வனே செய்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு முதற் படிக்கட்டாக இது அமையுமே என்றால் அதைவிட மகிழ்ச்சி இதை நடத்தியவர்களுக்கு இருக்காது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையட்டும் என்று இறை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம். கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய லயன்ஸ் சங்கம் இணைந்து இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகாமுக்கான ஏற்பாடுகளை நடத்தியிருக்கிறீர்கள். எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு கூட்டமாக இங்கே அனை அனைவரும் திரண்டிருக்கிற முதலில் உங்கள் அனைவருக்கும் இப்படி ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன். வரும்போது நான் அவர் மிஸ்டர் மதுசூதன் சார்ட்ட நான் பேசிட்டு இருந்தேன். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் படிப்பதற்காக இங்கே ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்கி இன்னைக்கு இந்த கல்வி நிறுவனத்தை மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்களுக்காக. அவருக்கு என்னுடைய முதலில் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். மற்றும் லயன்ஸ் சங்கத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிமுக உரையை நிகழ்த்தும் போது பத்திரிகையாளர் சொல்லியிருந்தாரு, நம்மளுடைய டான்சமுடைய மேலாண்மை இயக்குனர், டிட்கோடைய ப்ராஜெக்ட் டைரக்டர் மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கடந்த ஆண்டு இங்கு ஒரு நிகழ்வை நடத்தி தமிழ் மக்களை ஒருங்கிணைப்பதற்காகவும், தமிழ் வெளிநாடு வாழ் தமிழ் மக்கள், வெளி மாநிலத்தில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒருங்கிணைப்பை ஒரு முயற்சி எடுத்திருந்திருந்தாங்க. அதோடைய அடுத்த கட்ட பரிணாம முயற்சி தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம். தமிழக அரசு அயலக நலத்துறையின் மூலமாக அயல்நாட்டில் வேலை வேலை செய்யக்கூடிய தமிழர்களுக்கான நலனுக்காக நிறைய அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு வருகிறது. உங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அதே போல வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் அவர்களுடைய நலனில் அக்கறை எடுத்து அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை, குறிப்பாக வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதும், அவர்களுக்கான வெளிநாட்டுக்கு போக, குறிப்பாக அயலக வேலைக்கு போகக்கூடிய விருப்பம் விருப்பம் உள்ளவங்க பிரைவேட்டில் எங்கேயும் போய் ஏமாந்துடக்கூடாது, கவர்மெண்ட் மூலமாக போய் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணணும். அந்த முயற்சியை கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக அரசு முனைப்புடன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதில் டான்சம் ஜிசிசி இந்த ஓராண்டாக இந்த பணியை எடுத்து செய்து இது வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் மேல் நாங்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். வரக்கூடிய பன்னெண்டு பதிமூணு சென்னையில் ட்ரேட் சென்டரில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் பணியில் சேரக்கூடியவர்களுக்கான பணி ஆணைகளை வழங்க இருக்கிறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய தேர்வு செய்யக்கூடியவர்களும் நீங்களும் அங்கே அழைக்கப்பட்டு உங்களுக்கான பணி ஆணைகள் வழங்கப்படும். நீங்கள் குறிப்பாக நம்ம இதோடைய நோக்கமே என்னென்னா, எந்த வேலைக்கு போகிறோன்றது தெரியாமல் சில பேர் வேலையில் போய் சேர்ந்துடுறீங்க. அவங்களுக்கு முறையாக பயிற்சி கொடுத்து அந்த வேலையை நாம் வந்து அவங்க எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த வேலைக்கான பயிற்சி அவங்க கொடுத்து அவங்களுக்கு அந்த வேலைக்கு நம்ம அனுப்புகிறோம்.
இப்போ கர்நாடகாவில் இது ஒரு முதல் முயற்சி. ஒவ்வொரு மூன்று மாதமும் இது போன்ற ஒரு வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் அடையாளப்படுத்தணும். அப்படி ஒரு பொன்னான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தும் போது தமிழ் சமூகம் நிச்சயமாக அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகரும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும், கூடியிருக்கும் சான்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Karnataka Tamil journalist association ಹಾಗೂ ಅರಿಮಾ ಸಂಘಂ ಕ್ಯಾಪಿಟಲ್ ಇವರೆಲ್ಲ சேர்ந்து நடத்தி கொண்டு வர இந்த ஜாப் ஃபேரை I really appreciate each and every one for that. இங்கே அமர்ந்திருக்கும் எல்லா இளைஞருக்கும் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நானும் வேலைவாய்ப்பை தேடி பெங்களூர் வந்தவன் தான், தமிழ்நாட்டிலிருந்து. அது கஷ்டம் எனக்கு தெரியும். Only one, one simple advice I want to give you: take a job, whatever you get it, improve on it, go for future development. ಅದಲ್ಲದೆ what you can do is work for some time, then save I mean uh, self entrepreneurship try ಮಾಡಿ. You start your own industry, anything small, big, everything. I was working in Bangalore for ten, twelve years. Then I started a small uh, uh, unit in uh, Bangalore. Only ten by ten shed with one drilling machine and one fly press. You can, when you take the opportunity, when you grow with the opportunity, you grasp the opportunity, you can definitely grow in the market. My sincere advice is, a job is, you need a job to survive in, in this world. But have an ambition to achieve something in the society. You want to do something for the society, you have to be an entrepreneur. Do, I think you can start your own industry and grow up and help others to grow also, because you can give up job opportunity for so many other people also. Alva, correct? Uh, with this uh, short note, because uh, all the people have started very, I mean, spoke very well. Even our Madhusudan sir uh, told very clearly how the job should be there. Sorry. I request you to once again think about it, because staying in a job for a long time doesn't give you any growth in the life. But really want to help somebody, start your own industry. You can give a job for so many people. Other than that, like our Lions Club, you can do service to other community also. Thank you. Thank you for the opportunity.
Little flower high school மற்றும் Karnataka Tamil journalist association and Lionism அனைவரும் சேர்ந்து நடத்தும் வேலைவாய்ப்பு முகாம் வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று என்னோட வாழ்த்துக்கள். வேலை வாய்ப்பு அப்படின்றது இல்லவே இல்லை. இன்னைக்கு கர்நாடகாலே ஆகட்டும் தமிழ்நாட்டில் ஆகட்டும் வேலைக்கு ஒரு ஒரு கம்பெனியும் வேலைக்கு ஆள் சரியான ஆள் கிடைக்கலன்னு தான் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே முத்துமணி ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் செய்கிற வேலை வந்து படித்த வேலை கிடைக்கலன்னு தேடுறதை விட கிடைச்ச வேலையை எடுத்துட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் கொடுக்குற இன்புட்டு, நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கம்பெனிக்கும் பேக் போன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எம்ப்ளாயிஸ் தான். ஒரு கம்பெனி வந்து நல்ல ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல இடத்துல நிற்கிதுனாக்கா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு முதலாளி ஒரு காரணம் இருக்கலாம். அதுக்கு பின்னாடி இருக்கிற குரூப் ஆஃப் கம்பெனி குரூப், அது உங்களோட எம்ப்ளாய்மெண்ட்டோட நீங்கள் கொடுக்குற எஃபர்ட் தான். ஏன்னா நாங்களும் வந்து இதே இந்த சின்ன காந்தி வித்யாசாலா ஸ்கூலில் தான் நாங்களும் படிச்சிருந்தோம். ஒன்றுமே இல்லாத ஸ்க்ராட்ச்ல இருந்து இன்னைக்கு நாங்கள் ஒரு தொழிலதிபராக இருக்கிறோம்னாக்கா இன்னைக்கு ஒரு கர்நாடகாலே ஒரு முதல் இடத்துல ஒரு கம்பெனி நடத்துகிறோம்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இதுக்கெல்லாமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெடிகேஷன், ஒர்க்கு. அந்த எந்த ஒர்க்கு நீங்கள் செய்கிறோமோ அதை லவ் பண்ணி அது மேலே அஃபெக்ஷனை அதனோட முழு கவனமும் அதனோட செலுத்தி பண்ணீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு எந்தவித ஒரு சின்ன ஒரே ஒரு எல்லளவு கூட அதில் நம்பிக்கை குறைவு இல்லாத கண்டிப்பாக ஆகும் அப்படின்றது என்னோட ஆழ்ந்த கருத்து. எம்ப்ளாய்மெண்ட் வந்து இப்போ நாங்களும் கர்நாடகா ஸ்மால் ஸ்கேல் அசோசியேஷனில் we have almost பதினாறாயிரம் மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் தேடுறது ஒரு நல்ல எம்ப்ளாயி கிடைக்கலன்னு தான் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அதனால ஈச் அண்ட் எவ்ரி ஒன் எல்லாருக்கும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்னா உங்களோட சின்சியரிட்டியும் உங்களோட எம்ப்ளாய்மெண்ட்டும் கிடைச்ச வேலையில் நீங்கள் பொறுப்பாக நடந்துக்கினீங்கன்னா உங்களை தேடி உங்களை எந்த விதத்துலையும் உங்களை தேடி எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்ன்றதை தவிர நெக்ஸ்ட் என்ன சொல்ல வரேன்னா நீங்களும் கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம் விட்டுட்டு விட்டுட்டே இருக்காங்க. ஈவன் விஸ்வகர்மா ரோஜா விஸ்வகர்மா யோஜனால இருக்கு, எம்எஸ்எம்இ ஸ்கீம் இருக்கு, நிறைய ஸ்கீம் இருக்கு. ஒன்ஸ் நீங்க ஒரு வேலையில சேர்ந்து உங்களோட அனுபவத்தை வச்சுட்டு நெக்ஸ்ட் நீங்களும் ஒரு என்டர்பிரினர் ஆகலாம். You are also business man சொல்லிட்டு. அதே மாதிரி இந்தியாவில் நம்ம வந்து ஜிடிபியில் we are in third பிளேஸ்ல வந்து வந்திருக்கிறோம்னா அது ரொம்ப பெ- பெரிய உலகத்துக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு நம்ம இந்தியா வளர்ந்து வந்துட்டு இருக்குது. அதில் வந்து எம்எஸ்எம்இ தான் ஒரு பெரிய பேக் போனாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதில் you are the pillars. யங்ஸ்டர்ஸில் ஹையஸ்டாக இருக்கிறதுல இதில் வந்து யங்ஸ்டர்ஸில் நம்ம இந்தியா தான் முதல் இடத்துல இருக்குது அப்படின்றது உலக ஆய்வு. அதனால ஆல் I requested, எல்லாரும் பொறுப்பாக பொறுப்பான ஒரு கிடைச்ச வேலையில பொறுப்பாக நடத்துனீங்கன்னா உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. இது மட்டும் சொல்லி என்னோட எனக்கு இந்த மேடையில் ஒரு அஹ், பேசுறதுக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி.
இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. இங்கே சிலர் பெங்களூர் பேஸ்ட் இருக்கிறனால நான் ஆங்கிலத்தில் பேச விரும்புகிறேன். ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு நம்புகிறேன். It is a golden opportunity for every one of you, the candidates who are here. The Tamil Nadu government and Karnataka Tamil Journalist Association have taken initiative to provide jobs for your Needs and according to it, your eligibility. So they have, have a memorandum of understanding with uh, more than five thousand companies uh, all over the world as well as India. They are uh, planning to extend the M O U with uh, many companies to provide job for the needy jobless people. So you may kindly utilize this uh, opportunity. Kindly everyone register here and feel free to discuss with the uh, government as well as the B A L C. Whoever is uh, eligible, immediately they will uh, give you the placement order. Please do not hesitate. This is your life. You can share your views to your friends also. Let them also join. This is a continuous process. We have already started delay, so I am closing off this issue. Now you may kindly feel free to attend the interview and uh, come back to me if any problem. Thank you.
And I would thank all the volunteers for support given to the Karnataka Tamil Journalist Association. I wish the same support would continue. Thank you.
உந்து சக்தியாக இருந்திருக்கக்கூடிய வாசன் கண் மருத்துவமனை, ஆர்ஆர் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் பால் அஹ், பயிற்சி நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இட்கோ, டிரான்சம் உள்ளிட்ட ஜிசிசி உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வேன்.